வணக்கம் மக்களே, நான் உங்கள் kodanki. இனிய தை திருநாள் தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நம்முடைய பார்வையாளருக்கும் நம்முடைய நேயர்களுக்கும், புதிதாக வருகிற பார்வையாளர் அனைவருக்குமே, உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்களுக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பொங்கல் நாள்ல நிச்சயமா நமக்கு ஒரு பெரிய ஒரு மாறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையோடு சுப்ரீம் கோர்ட்டை அணுகியது ஜனநாயகன் படக்குழு. ஆனால் சுப்ரீம் கோர்ட்ல அவங்க எதிர்பார்த்த மாதிரியான பதில் வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னா இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சேடு. அவங்க எதிர்பார்த்த மாதிரி அங்க சுப்ரீம் கோர்ட்ல அவருக்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை. சுப்ரீம் கோர்ட்ல தெளிவாக மேல்முறையீட்டு மனுவை ஜனநாயகன் படக்குழு தாக்கல் பண்ணியிருந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டு. விஜயினுடைய மண்டையிலே நறுக்குன்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு கொட்டு வச்சிருக்கு. ஜனநாயகன் படக்குழுக்கு மிகப்பெரிய அடி இடி. காலையில பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய அந்த ரசிகர்களுக்கு ஒரு சோகத்தை ஏற்படுத்துகிற நிகழ்வு தான். எப்படியாவது வந்துரும் பொங்கல் அப்படின்னு சொல்லி பொங்கலுக்கு ஏதாவது ஒரு நாள் வந்துரும்னு எதிர்பார்த்தாங்க. மேல்முறையீடு செய்தா நமக்கு ஒரு பெரிய மாற்றம் நினைக்கும் நடக்கும்னு எதிர்பார்த்தாங்க. அந்த மாற்றங்கள் அங்க நிகழ்வதற்கு வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. அந்த விஷயத்திலே தள்ளுபடி செய்யும் போது நீதிமன்றம் என்ன, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே உயர் நீதிமன்றத்துல வந்து நீங்க முறையீடு செய்து அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கும் போது நீங்க அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அங்கிருந்து தீர்வுக்கு அங்க போய் நீங்க நாடாம மேல்முறையீடு வந்தது ஒரு தப்பு. இன்னொரு விஷயம், அந்த விஷயத்திற்குள் நாங்கள் தலையிட விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட். உயர் நீதிமன்றம் நிலுவையில ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது அவர்கள் ஏற்கனவே கொடுத்த அந்த உத்தரவை ரத்து செய்வதோ, அந்த தீர்ப்பை மாற்றச் சொல்வதோ, அல்லது அதற்கு எதிரான வேறொரு தீர்ப்பை வழங்குவதற்கோ வாய்ப்பில்லைன்னு தான் அர்த்தம். இதுதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இன்னொரு விஷயம், 21ஆம் தேதி வழக்கு மீண்டும் வந்து விசாரணைக்கு வருகிறது. அதை 20ஆம் தேதியே அது ஒரு நாள் முன்னதாகவே செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு பிரேயர் வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது இன்னும் ஒரு 3 மாத காலத்திற்கு பிறகு எங்களால் இந்த படத்தை வந்து மக்கள் பார்ப்பாங்களான்னு எங்களால சொல்ல முடியாது, அறுதிட்டு சொல்ல முடியாது. இப்ப நாங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 3000-4000 ஸ்கிரீன்ல போடுவதற்காக திட்டம் வைத்திருந்தோம். எல்லாருக்கும் பிராபகண்டா பண்ணிட்டோம், விளம்பரம் பண்ணிட்டோம், செலவுகள் பண்ணிட்டோம். எல்லா இடங்களிலும் மக்கள் ஆர்வமா இருந்தாங்க, தியேட்டர் தருவதற்கு தயாரா இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில இப்ப இப்படி ஒரு சூழ்நிலை ஆனதுனால எங்களுடைய முதலீடு முடங்கி போயிருக்கிறது. தயவு செய்து எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த பிரேயர்ல சொல்லியிருந்தது ஜனநாயகன் படக்குழு. உண்மையிலேயே இந்த படக்குழு வந்து அவசரப்பட்டு விட்டதோ அல்லது விஜயினுடைய பொலிட்டிக்கல் கெரியருக்கு ஒரு கேம் வந்து அந்த படக்குழுவை அவர் பயன்படுத்தி கொள்கிறாரோ அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஏன்னா இதே மாதிரி சிக்கலை சந்தித்த பராசக்தி கோர்ட்டுக்கெல்லாம் போல, சென்சார் அதிகாரிகளையே அவங்க வந்து நீங்களே கொடுங்க அப்படின்னு சொல்லி இதே மாதிரி ரிவைசிங்ல பொறுமையோடு காத்திருந்து வெற்றி பெற்று விட்டார்கள். இப்ப பராசக்தி பொங்கலை போய் டெல்லியில போய் கொண்டாடுறார் மோடி அவர்கள்ட்ட. போதா குறைக்கு எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி ஏற்கனவே பாஜகவுடைய மிகப்பெரிய ரிவீல் பார்ட்டியாக, அவங்களுடைய வந்து ரைவல் பார்ட்டியாக, எதிரணியாக இருக்கிறது காங்கிரஸ். காங்கிரஸை மொத்தமா நாடு முழுக்க இருக்கிற எல்லா இடங்களிலும் தொடை தெரியணுன்ற வேலையை பாஜக செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப பாஜக இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு நிலையில் இருக்கும்போது, சென்சார் போர்டு எதிர்ப்பு நிலையில் இருக்கும்போது, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்னு ராகுல் காந்தி களத்துல குதிச்ச உடனே யார் சொல்லி குதிச்சாருன்னு தெரியலங்க. அவர் இப்படித்தாங்க கைய காலை கட்டிக்கிட்டு கிணத்துக்குள்ள குதிக்கிறேன், கடலுக்குள்ள குதிக்கிறேன்னு குதிச்சு சுத்தி இருக்கிறவர்கள் செய்கிற தப்பான நடவடிக்கையால ராகுல் காந்தி தொடர் தோல்விகளை சந்திக்கிறார். இந்த முறை அவர் எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்திருக்காருன்னா அது திமுக தான் காரணம். திமுகவுடைய பிரதானமான எம்பிக்களுடைய எண்ணிக்கை தான் காரணம். அதுதான் பிரதானமான எதிர்கட்சியாக மாறி இருக்கு. அதுதான் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. சோ அந்த சூழ்நிலையை கூட மறந்துட்டு இப்ப திடீர்னு வந்து திடீர் பாசம், திடீர் திடீர்னு ஒரு பாசம் வருது ராகுலுக்கு. வந்து இப்ப வந்து ஜனநாயகன் மீது என்ன திடீர் பாசம்னு தெரியல. இந்த பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி, வேலுச்சாமி மாதிரி, மாணிக் தாக்கூர் மாதிரி. ஏன் மாணிக் தாக்கூர் கடந்த தேர்தலில் திமுக எனக்கு தேவையில்லை, நானே நின்று ஜெயிக்கிறேன் நிக்க வேண்டியது தானே? அங்க போய் நின்னா வந்து செல்ஃப் இருக்காது, டெபாசிட் கூட வாங்க மாட்டார். மாணிக் தாக்கூர் யாருக்கு தெரியும்? அவர் என்ன இந்த தமிழ்நாட்டுக்காக பண்ணி கிழிச்சிட்டாரு? அவர் தொடர்ச்சியாக திமுக பிடிக்கலன்னா வெளியே போயிடணும். அந்த கட்சியை சேர்த்து கூடவே கூட்டு போயிருங்க, தெருவுல போய் நடுத்தரில் நிறுத்துங்க. ஏன்னா எல்லா மாநிலங்களையும் காங்கிரஸ் நாசமா போறதுக்கு கூட இருக்கிறவங்க சேர்ந்து செய்கிற சதிதான். இதற்கு ராகுல் பலிகடா ஆகிறாருன்னா ஆனதுல எந்த தப்பு கிடையாது. அவங்களுக்கு வெளியே போனாதான் எங்க நிழல் இருந்தது, எங்க இளைப்பாறுதல் இருந்ததோ அந்த அருமை அப்பதான் புரியும். திமுகவுக்கு அதான் நல்லது. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் நீங்க தூக்கி வச்சு சுமக்கூலி மாதிரி வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தூக்கி சுமந்தீங்கல்ல, உங்களுக்கு அது முதுகுல குத்துறதுக்கு தயாராயிட்டாங்க. அப்பதான் திமுகவுக்கும் காங்கிரஸ் இல்லைன்னா கூட நம்ம ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதான்னு ஒரு ப்ரூவ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. இந்த தேர்தல்ல நிச்சயமாக பல போட்டிகள் இருக்கு, பல கட்சிகள் நமக்கு எதிராகவே வந்து பல்வேறு விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. திமுக ஒரு அணியாக, அதிமுக ஒரு அணியாக, தவெக ஒரு அணியாக இருக்கு. இதுக்கு இடையிலேயே வந்து தேமுதிக தனியா கேம் ஆடுது, அன்புமணி பாமக வந்து அதிமுக அணி சேர்ந்திருக்கு, பாஜக அதிமுக சேர்ந்திருக்கு. இப்ப இருக்கிற கட்சி காங்கிரஸ் தான். காங்கிரஸை பிளவுபடுத்திட்டோம்னா நமக்கு, ஏன்னா 96ல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இதே மாதிரி சூழ்நிலை, இதே மாதிரி பிரச்சனை தான். அப்ப ஒரு அணி திமுக அணியில இருந்தது, ஒரு அணி அதிமுக போச்சு. அதிமுக சேர்ந்த காங்கிரஸ் படுதோல்வி செஞ்சிச்சு, டெபாசிட் கூட வாங்கவே இல்லை. அப்பதான் தமாகன்னு ஒரு புதிய கட்சி உருவாச்சு மூப்பனார் தலைமையில. அது வலுப்பெற்றது. அப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்று ஜெயிச்சாங்க. அதே போன்ற சூழ்நிலை இப்ப உருவாயிருக்கு. இது இப்ப என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த அடிப்படையில இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துல வந்த வழக்கினுடைய சாராம்சத்துல ஜனநாயகனுக்கு மிகப்பெரிய பின்னடைவு தான். ஆனா என்னன்னா, இவங்க செலவே பண்ணாம ஒரு பப்ளிசிட்டி உருவாயிடுச்சு. ஜனநாயகன் வந்து ஒரு பக்கம் செலவு பண்றாங்கன்னு சொன்னா கூட செலவே பண்ணாம இன்னைக்கு நாடு முழுக்க ஜனநாயகனை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து விஜய்க்கு எடுத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி. ஒரு பக்கம் அடிப்படையில அசிங்கப்படுறாரு, அவமானப்படுறாரு, உச்ச நீதிமன்றம் மண்டையில கொட்டுது, உயர் நீதிமன்றம் மண்டையில கொட்டுது, கொண்டைய மறந்துட்டியே அப்படின்னு திட்டுது, தலைமை பண்பை இல்லைன்னு திட்டுது. ஆனா கூட எல்லாத்தையும் துப்புனா கூட தொடச்சி போன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை விஜய் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்தியா முழுமைக்கும் ஜனநாயகன் ஒரு படத்தை அவர் செலவில்லாம காட்சிப்படுத்திட்டார், அடையாளப்படுத்திட்டார், தெரிய வச்சுட்டார். இனி அது எப்ப வந்தாலும் ஓடுமா ஓடாதான் ரெண்டாவது விஷயம். ஆனா பிராண்டிங்கை கொண்டு வந்துட்டார், ஜனநாயகன் ஜனநாயகன். போதா குறைக்கு 23ஆம் தேதி நாங்க களத்துல வருவோம்னு அஜித்தோட மங்காத்தா வரப்போது. அதை அபிஷியலாவே அந்த பட நிறுவனம் அறிவிச்சிட்டாங்க. அதற்கான ட்ரெய்லர் டீசர்லாம் விட்டுட்டாங்க. இப்ப மங்காத்தா ஃபீவர் அதிகமாயிடுச்சு. அஜித் ரசிகர்கள் அதை கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க, ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. போதா குறைக்கு ரஜினி ரசிகர்களும் அவங்களோட சேர்ந்துருவாங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த விஜயினுடைய டிவிக்கோட அந்த டிவிக்கிற இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடிய, விஜய்க்கு வந்து ஆலோசனை சொல்லக்கூடிய அல்லது விஜய் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய எல்லா யூடியூப் சேனல்லையும் ஆபாச கருத்தை போட்டு கமெண்ட்னு போட்டுட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் தப்புன்னு தட்டி கேட்க வேண்டிய இடத்துல, சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல இருக்கிற விஜய் வாய் மூடி மௌனியா இருக்காரு. இந்த கருப்பு ட்ரெஸ் போட்டு போயிட்டு சிபிஐ அதிகாரிகளே மிரட்டி விட்டாரு, சிபிஐ அதிகாரிகளே விழி பிதுங்கி போயிட்டாங்க, ஆடி போயிட்டாங்க அப்படின்லாம் போடுற ஆட்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் பூரா விசிலடிச்சான் குஞ்சுகள், அந்த விஜயனுடைய விசிலடிச்சான் குஞ்சுகள். ஆனா இவனுங்க வந்து உலகத்தையே திருப்பி போட்ட மாதிரி பேசுவானுங்க. பேசுறது பூரா பெய்டு கம்ப்ளீட்டா. ஆனா மற்றவர்களே குறை சொல்லிட்டே இருப்பானுங்க. நான் நிறைய ஊடக விவாதங்கள்ல போயிட்டு நான் கலந்துக்கும் போது அங்க இந்த மாதிரி விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு ஒரு கும்பல் வரும். அதுக்கு பேர் வந்து என்னன்னா, என்ன அம்பரலா கீழ ஒளிஞ்சிப்பானுங்கன்னா தவெக ஆதரவாளர்னு ஒளிஞ்சிப்பானுங்க. தவெக விசுவாசி, நான் தவெக கட்சிக்காரன்னு வரமாட்டாங்க. ஆதரவாளர்ன்ற அந்த கொடையின் கீழே ஒளிஞ்சிக்கிட்டு வந்து அவங்க எல்லாரும் டோட்டலா இதுக்கு வந்து இவங்க காசு தராங்க, அவங்க காசு தராங்க, அதனாலதான் வந்து விஜயை தொடர்ந்து அடிக்கிறாங்கன்னுவாங்க. ஆனா விஜய் கிட்ட தான் லட்ச லட்சமாக பணம் வாங்கிட்டு பேசுற கும்பல் தான் அதிகரிச்சிருச்சு இப்ப. சோ இப்போ எங்க போனாலும் வந்து திரும்பி செவத்துல அடிச்ச பந்து மாதிரியே ஜனநாயகனுடைய படக்குழு திரும்பி வந்துகிட்டு இருக்காங்க. உண்மையிலே காலையில பொங்கல் அன்னைக்கு இந்த தீர்ப்பு உண்மையிலே சங்கடத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ஒரு 500 கோடி ரூபாய் முடங்கி போயிருக்கு. இது நிஜமா வருமா வராதா? ஏன்னா பிப்ரவரிக்குள்ள ஒரு தீர்வு கிடைக்கலன்னா நிச்சயமாக ஜனநாயகன் வராது. அடிப்படையில பிராக்டிக்கலா யோசிச்சு பாத்தீங்கன்னா ஜனநாயகன் வந்து படக்குழு வந்து ஜனநாயகன் மறந்துட வேண்டியதான். ஆஃப்டர் எலெக்ஷன் தான், ரிசல்ட்டுக்கு அப்புறம் படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் செட்டையர் படங்களை தேர்தல் நேரத்துல அனுமதிக்க மாட்டாங்க. அது அப்படியே வந்து தேர்தல் கமிஷன் நிறுத்தி வச்சிடும். அதனாலதான் வந்து இந்த படம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றதான் இப்ப நம்முடைய பார்வையாக இருக்கு. என்ன நடக்கும் அப்படின்றது தெரியல. இதுல வந்து மீண்டும் அவர்கள் வேற எங்கேயும் போறது வாய்ப்பே கிடையாது. ஹைகோர்ட்ல தான் அவங்க மறுபடியும் பிரேயர் போட முடியும். ஹைகோர்ட்ல அவங்க வைக்கிற வாதங்கள் 20ஆம் தேதி எடுபட்டால் நடக்கலாம், எடுபடலைன்னா அவ்வளவுதான். அது வந்து பெட்டிக்குள்ள முடங்கி இருக்க வேண்டியதுதான். என்ன நடக்கும் அப்படின்றது தெரியல, பொறுத்திருப்போம். வேற ஒரு சந்தர்ப்பத்துல வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற அன்பு நண்பர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மிக பிரயோஜனமாக இருக்கும். நன்றி.